Hello students, welcome to EC Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஓகேவா? ஸோ அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அப்படின்ற ஒரு டாபிக் தான். ஸோ ரொம்பவே ஈஸியான டாபிக். ஆல்ரெடி நான் வந்து ஒவ்வொரு டாபிக்கும் சொல்லிட்டு வரேன். ஸோ வாங்க இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொல்றேன், ஒண்ணுமே இல்லை, இந்த மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன், கொல் கோல் அப்படிதான். அந்த குறில் நெடில் கல் கால். ஓகேவா? கல்னா என்ன, கால்னா என்ன உங்களுக்கு தெரியும் அப்படிதானே? கல்னா படி, இல்லைன்னா ஒரு ஸ்டோனை குறிக்கிறது. கோல் கால்னா என்ன, கால் உடல் உறுப்பு அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் நமக்கு வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கான மீனிங் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, கொள்ளுக்கு என்ன மீனிங், கோளுக்கு என்ன மீனிங். ஸோ கோல் அப்படின்றது இங்க இருக்கிற எது பெஸ்டா அமையும் பாருங்க. கோளுக்கு வந்து இங்க இருக்கிறதுல விண்மீன், விண்மீன் வந்து ஒரு கோல் அப்படிதானே? விண்மீன் கோல் நம்ம சொல்லுவோம். ஸோ அதான் நமக்கு வந்து பெஸ்டா அமையும். கரெக்டா? அதே மாதிரி கொள். ஓகேவா? ஸோ கொள்னா என்னன்னா பெற்றுக்கொள் அப்படின்ற மீனிங் பாத்தீங்களா? ஸோ பெரு, அதான் வந்து கரெக்டானது. ஓகே, ஸோ பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பெரு அப்படின்ற மீனிங். ஸோ பெரு. ஓகே, ஸோ ஒருத்தங்கள்ட்ட இருந்து அதை வந்து பெற்றுக்கொள், பெரு அப்படின்ற மீனிங். ஸோ அப்போ A is the right answer. Okay, next question பாருங்க. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. டேஸ் நான் டேஸ் செல்கிறேன். ஓகேவா? இதுல பாருங்க, விடு நான் வீடு செல்கிறேன். கரெக்டா? குறில் நெடில் ஈஸியா. ஸோ விடு, இந்த மாடல் ஆஃப் கொஸ்டினை பார்த்துக்கோங்க. ஓகேவா? கொடு நான் கோடு செல்கிறேன் வராது. கோடுக்கு ஆடு செல்கிறேன் வருமா? வராது. மாடு செல்கிறேன் வருமா? வராது. ஓகேவா? அப்போ விடு, என்னை விட்டுரு, நான் வந்து வீட்டுக்கு போறேன். ஸோ வீடு செல்கிறேன் அப்படின்றதான் விடு, நான் வீடு செல்கிறேன் அப்படின்றது. ஓகேவா? ஸோ அடுத்தது கண் கான். ஸோ ஃபர்ஸ்ட் கண் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழி அப்படின்ற மீனிங்ல வந்திருக்கும். ஸோ இன்னொரு கான் அப்படின்றது பார். ஓகேவா? ஸோ கண்ணுன்றது ஒண்ணு விழியை குறிக்கும், இன்னொரு கான் அப்படின்றது பார் அப்படின்றத குறிக்கும். ஓகே, ஸோ இது உங்களுக்கு ஈஸியான தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா. கிரி கீரி. ஓகேவா? கிரி கிரி கிரிவலம் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னா. கிரிவலம் என்ன? மலையை சுத்தி அந்த இதுல நடப்பாங்க, அண்ணாமலையார் கோயில்ல, திருவண்ணாமலை. ஸோ கிரிவலம் அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நீலகிரி. நீலகிரினா என்னங்க? ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா உங்களுக்கு வந்து மறக்க விடாது. ஸோ நீல அப்படின்னா ப்ளூ, கிரி அப்படின்னா மவுண்டைன். ஓகேவா? ஏன் அதை ப்ளூ மவுண்டைன் சொல்லுவாங்க நீலகிரியை? ஏன்னா அந்த குறிஞ்சி பூ பூக்கிறது. ஓகேவா? அந்த டைம்ல அந்த மலை வந்து ப்ளூ கலர்ல காட்சியளிக்குமா, அதனால நீல. ஓகேவா? ஸோ கிரி, ஸோ கிரின்றது மலை. கீரி அப்படின்னா ரெண்டா கீரி, கீரினா புலந்து. ஓகேவா? ஸோ இந்த கன்னியாகுமரி சைட்லாம் அந்த இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டா கீரிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிளந்து அப்படின்ற, சாரி, ஓ இந்த கீரி இல்லைங்க, அது வந்து கீரி, கீரி விட்டா அப்படின்னா கீரல், இந்த கீரி. ஓகேவா? Very sorry. So பரவாயில்ல, நம்ம தப்புல தான் கத்துக்க முடியும்.
கீரி. ஓகே, ஸோ இந்த கீரி தான் அந்த கீரிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிளந்து விட்டான் அப்படின்றது. ஸோ நல்ல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ மலை கரெக்ட் தான், ஆனா பிளந்து தப்பு. விலங்கு கீரி பிள்ளை, கீரி ஒரு விலங்கு பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ கீரி பிள்ளை, கீரி பிள்ளை வந்து அதோடைய குட்டி. ஸோ நம்ம வந்து பெரும்பாலும் வந்து கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். கீரி பிள்ளை ஒரு விலங்கு. அப்போ B is the right answer. ஓகேவா? ஸோ கவனிச்சுக்கோங்க இந்த ஒரு இதை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பார்த்தோன்னா அது அப்படியே ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. Okay fine. Next question, விடு வீடு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸோ விடுன்னா அறிக்கை விடு, இல்லைன்னா வந்து அவனை விட்டு விடு. ஓகே, அவனை போக விடு, விடு. வீடுன்றது மர வீடு. ஸோ இதுல வந்து நம்ம தங்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற மாதிரி தங்கும் இடம் கொடுத்தாலும் கரெக்டு தான், இவங்க கொடுத்த மாதிரி கொடுத்தாலும் கரெக்டு தான். ஓகே, பழம் பாலம். ஓகேவா? ஸோ பழம் சொல்லக்கூடாது, பலம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த பா வந்து பா சொல்லுவோம். பலம், பலம் அப்படின்றது வலிமை, பலசாலியாகுது. பாலம் அப்படின்றது பிரிட்ஜு, ஆற்று பாலம். Okay, so A is the right answer. தொடு தோடு, தொடுனா டச் பண்றது அப்படின்னா ஒன்று மற்றொன்றின் மீது படுதல். ஓகே, தோடுனா காதணி. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது. பணம், பணம், பானம். ஓகே, பணம், பணம் என்ன நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து காசு, பணம். பானம் அப்படின்ற நமக்கு வந்து அம்பு அப்படின்ற மீனிங்ல வரும். ஓகேவா? பானம் அப்படின்றது அம்பு அப்படின்ற மீனிங்ல வரும். ஓகே, ஸோ நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இந்த பானம் வேற, இந்த பானம் வந்து ஏதோ ஒரு திரவம், அதாவது குடிக்க தகுந்த ஒரு திரவத்தை குடிக்கிறது பானம், இது வேற. ஓகே, இந்த பானம் அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பு இல்லைன்னா கணை அந்த மாதிரி மீனிங்ல வரும். ஓகே, ஆரோ. ஸோ காசு அம்பு, D is the right answer. So பானம்ன்றது எக்ஸாக்டா என்ன சொல்லணும் பாத்தீங்கன்னா நம்ம குடிக்க தகுந்த திரவம் அப்படின்னு சொல்லலாம். குடிக்க தகுந்த திரவம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா திரவத்தையும் சொல்ல முடியாது. ஓகேவா? பெட்ரோலும் திரவம் தான், அதை சொல்ல முடியுமா? முடியாது. குடிக்க தகுந்த திரவத்தை தான் வந்து பானம். ஓகேவா? அதாவது அப்படின்றது பருக தகுந்த இதுதான் பானம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, குடிக்கன்னு சொல்றத பருக தகுந்த கிடையாது. ஏன்னா தண்ணியை வந்து குடிக்க முடியும், பாலை வந்து குடிக்க முடியாது. பாலை வந்து பருகினான்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ பருக தகுந்தது பானம் அப்படின்னு சொல்லலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. சிலை சீலை, சிலைனா சிற்பம், சீலைனா திரைச்சீலை. ஓகேவா? சாரி அப்படின்றது இல்ல வேற திரைச்சீலை அப்படின்ற சிற்பம் திரைச்சீலை, இது ஈஸி தான் உங்களுக்கு. கொடை கோடை. ஸோ கோடைனா வெயில் காலம் நமக்கு தெரியும், அதை வச்சு நீங்க ஆன்சர் போட்டிருப்பீங்க. ஸோ கொடை அப்படின்னா கொடை, கொடை கொடுக்கிறது, ஈகை. ஓகேவா? கொடை வழங்குதல், கொடை வள்ளல். ஓகேவா? ஈகையில் வல்லவன் அப்படின்ற மீனிங்ல வரும். மரி மாறி. ஸோ மாறினா வேற, வேறுபடுதல். அது மூணு ஆப்ஷன் இருக்கு. இப்போ மரி தான் தெரியும். மரினா தடுத்தல், அவனை வந்து மறிச்சு நிப்பாட்டு. ஓகேவா? ஸோ எங்க இந்த சைட்ல எல்லாம் வந்து பேசுவாங்க, அவனை வந்து ஸோ குறுக்கால மறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குறுக்க வந்து அதை வந்து தடுது அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ மறி அப்படின்றது தடுத்தல், மாறி வேறுபடுதல். வரம் வாரம். ஸோ வரம்னா அருள் கிடைக்கிறது அப்படின்னா கடவுள் வரம் கொடுத்தார், கடவுள் வரம் கொடுக்கிறது. வாரம் அப்படின்றது ஒரு கிழமையை குறிக்கும். So B is right answer. A வந்து இரக்கம் கிடையாது, இரக்கத்துக்கு வரத்துக்கும் இது கிடையாது. இரக்கம் அப்படின்றது கருணை அந்த மீனிங்ல வரும். வரன்றது அருள். மடு மாடு.
ஸோ மடுனா நமக்கு வந்து பொய்கையை குறிக்கும், மாடுனா செல்வத்தை குறிக்கும். ஓகேவா? ஸோ மாடு ஏன் வந்து செல்வத்துக்கு பேர் போய் வந்ததுன்னா பழைய காலத்துல வந்து எவ்வளவு மாடு அதிகமாக வச்சுருக்காங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய செல்வம் அப்படின்னு சொல்லி கணக்கிடப்பட்டுச்சு. ஸோ அதனால வந்து பொய்கை செல்வம் அப்படின்னு தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே, அடுத்தது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பலி வாலி. ஓகேவா? வாலி வந்து இந்திரன் மகன். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும், கொடுத்தாங்க. ஓகே, வலினா என்னங்க? அதுவும் இதுதான். வலினா துன்பம், அடுத்து காற்று, அந்த காற்று என்னது? வழி. ஓகே, ஸோ இது வேற. இந்த பாதை வந்து வழி. ஓகே, வலினா துன்பம். A is the right answer. அடிக்கிறதுனால் உருவாவதுதான் வலி, ஆனா அந்த வலி என்னது? துன்பத்தை கொடுக்கும். ஸோ துன்பம்னா வலி. வலை வாழை. வாழை வந்து இளம் பெண். ஓகே, இளம் பெண்ணை வந்து வாழை பருவ பெண். ஓகே, வாழை. அதே மாதிரி வலை வந்து மீன் வலை. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ எல்லாத்துக்கும் காமனா கொடுத்தாங்க. இப்ப வலைனா பறவையா இல்லை, ஆமையா இல்லை, தெய்வமா இல்லை. சாரி, வாழைனா பறவையோ ஆமையோ இல்லை, இளம் பெண் வாழை. ஓகே, அடுத்து பாருங்க, மடு மேடு. மடுவானது மேட்டு பாங்கா நிலம் அருகில் இருந்தது. இங்க மடு என்ன பார்த்தோம் நமக்கு? பொய்கை, அப்படிதானே? ஸோ பொய்கைனா என்னங்க? அருவி. அதான் வந்து பொய்கை. அருவி கூட சொல்ல முடியாது, ஒரு குளம் மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஓகேவா? ஸோ தண்ணீர் வந்து பாஞ்சு ஃபில் ஆகக்கூடிய ஒரு இடம். அது அருவி மாதிரி ஒரு அமைப்புல வந்து கீழே ஒரு குளம் உருவானாலும் சரிதான், ஆறு மாதிரி ஒரு அமைப்புல வந்து உருவானாலும் சரிதான். ஓகேவா? இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இதை கூட சொல்லுவாங்க, ஒரு ஆறுல ஒரு சின்ன பள்ளம், அதான் ஒரு ஃபால்ஸ் வந்து பாயுது, அங்க ஒரு சின்ன பள்ளம் ஏற்பட்டு அங்க தண்ணி தேங்கி நிக்குது. ஸோ அதுதான் தண்ணி தேங்கி நிற்கிற ஒரு இடம் பொதுவாகவே. பாருங்க, மடுவானது, அதாவது இந்த இடத்துல வந்து மடுக்கு பதிலாக பொய்கை போட்டுக்கோங்க, இல்லைன்னா குளம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து நீர்நிலை ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. ஓகேவா? மடுவானது மேட்டுப்பாங்கான நிலம் அருகில் இருந்தது. மேட்டுப்பாங்கான நில அருகில் வந்து இருக்காது, நான் தான் சொன்னேன். ஓகேவா? ஸோ தாழ்வான பகுதியில தான் அந்த வந்து மடு இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து இது தப்புங்க. அது அகைன் கழனி அருகே இருந்த மடுவில், கழனினா என்னங்க? வயல். ஸோ வயல் அருகே இருந்த மடுவில், மடுனா அங்க ஒரு நீர்நிலையில், நீர்நிலைன்னு வச்சுக்கோமா, பொய்கை கூட வேணாம், நமக்கு தூய தமிழ் வேணாம், நீர்நிலைன்னு நாங்கள் வச்சுக்கோங்க. நீர்நிலையில் மாடுகள் நீர் பருகினா is correct answer. Okay, அப்ப மடு, ஒரு உழவன் சிறிது நேரம் மடுவை மூட பார்த்தான். ஸோ கரெக்டா வராது இல்லையா? மடு மூடுக்கு கரெக்ட், ஆனா மடுக்கு வந்து சம்மந்தம் இல்லாம இருக்குது. மடு கழனி அருகே இருந்த மடுவில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். ஸோ நின்று கொண்டு என்ன பண்றது? ஆனா மனுவுக்கு இல்லை. ஓகே, மனுவுக்கு இருக்கு, இதுக்கு இல்லை. ஸோ அப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா B is the right answer. ஓகேவா? B is the right answer. புரிஞ்சு இல்லையா? இந்த கொஸ்டினோட டைப்பையும் பார்த்துக்கோங்க. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? சிலை சேலை, சிலையை சேலை கொண்டு மறைத்திருக்கிறார்கள். ஓகேவா? சோ இந்த சீலையை விட இது பாருங்க, திரைச்சீலையால் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அப்படிதானே? சிலையை திரைச்சீலையால் தான் மறைப்பாங்க. சேலை கொண்டு மறைப்பாங்கன்னா சேலை கொண்டு மறைக்க மாட்டாங்க, சேலை கொண்டு அழகுபடுத்துவாங்க. ஓகேவா? திரைச்சீலை வச்சா மறைப்பாங்க. ஓகே, இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. இது ஏன் தப்பு, இது ஏன் கரெக்ட்னு புரிஞ்சுக்கோங்க. திரைச்சீலை வந்து சிலையை வந்து மறைக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த பொதுவா நம்ம வந்து சாமி இதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ வந்து பாபா கோயில்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, சாய்பாபா கோயில் எங்கெல்லாம் போனது தான் ஃபர்ஸ்ட் வந்து அலங்காரம் பண்ண முன்னாடி ஒரு திரைச்சீலை போட்டு மறைச்சிருப்பாங்க இல்லையா, அது திரைச்சீலை. சேலை வந்து அவங்கள அழகுபடுத்துறதுக்காக ஒரு இது, ஒரு அவங்க மேலேயே ஒரு இது ஆடை உடுத்து வைப்பாங்க இல்லையா, அது வந்து சேலை. அதை வந்து மறைக்க மாட்டோம். ஸோ அப்போ இது வந்து தப்பு. ஓகேவா? இதுதான் கரெக்ட். இது அழகுற செய்வது. சிலை ஒரு சோலையில் வைக்கப்பட்டது. ஓகேவா? சிலையை வந்து சோலையில் வைக்கப்பட்டது எப்படி சொல்ல முடியும்? கொஸ்டின் மார்க்ல வச்சுப்போம். சூளை, சிலையை சூளைக்கருகில் வைத்தன, இதுவும் வந்து வராது. ஸோ பி is opted ஆன்சருங்க. குறில் நெடில் மாற்றம் அறிக, பொருள் வேறுபாடு அறிக. ஓகேவா? மண் மான். ஸோ மண்ணை வந்து தலைவன். ஸோ மன்னன் அங்க அதுல இருந்தா வந்திருக்கும். ஓகேவா? மண் அப்படின்றது மன்னன், அப்படி மன்னன் அதுலதான் மண் வந்திருக்கும். மண் அப்படின்றது தலைவன், மான் அப்படின்றது ஒரு விலங்கு இல்லையா? கொள் கோள் அடுத்த கொள் எடுத்துக்கொள். ஓகேவா? பெற்றுக்கொள், கொள் அப்படின்ற ஆல்ரெடி பார்த்தது. அங்க கோளுக்கு வந்து விண்மீன் பார்த்தோம், இங்க வந்து 9 கோள் பார்க்குறோம். ஓகே, பார்த்துக்கோங்க. A is right answer. வழி வாளி. ஸோ வழி அப்படின்றது காற்று குறிக்கிறது வழி. வாளி அப்படின்றது கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம், அதை குறிக்கிறது வந்து வாளி. ஓகே, வழி காற்று, வாளி தெரியும் பக்கெட். இந்த வாளி என்னது பக்கெட். இது வந்து காற்று உங்களுக்கு தெரியும் விண்டு. ஓகே, மரி மாறி. ஸோ அங்க ஆல்ரெடி பார்த்தோம், இந்த மரி பார்த்தோம், மரி மாறி பார்த்தோம், ஞாபகம் இருக்குல்ல? ஸோ மாறி மாறி வர்றது. ஓகேவா? சேஞ்ச் ஆகுறது இந்த மாதிரி. இந்த மாதிரி வந்து தடுக்கிறது, மரி ஸ்டாப் பண்ணு, நிப்பாட்டு. எங்க ஊர் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லாங் யூஸ் பண்ணுவாங்க, இந்த வண்டியை மறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ போலீஸ்காரன் வந்து வண்டி மறிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்னு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மறித்தல் வந்து இறந்து போதல், மறித்தல். இங்க மறி வந்து மறித்தல், மரணம். ஸோ இந்த மாதிரி தான் இங்க. ஓகேவா? ஸோ வந்து இறத்தல். இந்த இறத்தல் என்னன்னா அதாவது யாசகம் கேட்டு இறத்தல். புலவர்கள் மன்னர்கிட்ட போய், புலவர்கள் மன்னர்கிட்ட போய் இரத்தல் சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ மன்னர்கள்ட்ட வந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இரத்தல். ஓகேவா? அது இது கிடையாது. இந்த மாரி அப்படின்றது மழை, உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இது கிடையாது. இது என்னன்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. B is the right answer. So these are the question. மொத்தம் ஒரு 22 கொஸ்டின் நமக்கு இருந்திருக்குது. உங்களுக்கு வந்து கண்டிப்பா ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ thank you for வாட்சிங். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல நாம சந்திப்போம். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வரும், அதில் நாம சந்திப்போம்.